வீட்டுல இருக்கிறவங்கள நாம மிரட்டிட்டு வரோம், இங்க நம்மள வந்து மிரட்டுதுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம நேற்று ஒரு காணொலியை பார்த்துருந்தோம். ஒரு அரசு மருத்துவமனையில் நடந்த சம்பவத்தை பார்த்துருந்தோம். அதில் ஒரு பேரண்ட்ஸ் குழந்தைகளுக்காக வைத்தியம் பார்க்கும்போது சில குறும்படிகள் ஏற்பட்டு அடுத்து மருத்துவர்கள் விபரீதமாக பேச்சை பேசி ஆடியோவில் சமூகங்களை வைரமாக பரவணும் இந்த வீடியோ காலை பார்த்தோம். அதே போன்று மறுபடியும் இன்று ஒரு கள்ளக்குறிச்சியில் ஒரு சம்பவம் மிக வைரலாக பேசப்பட்டுகிறது. ஒரு செவிலியர் பேசிய வீடியோ ஒன்று அதை எடுத்து புகைப்படம் எடுத்து வெளியே விட்டுருக்காங்க. அவர்கள் கூறியது என்ன, அவர் கூறியது நோக்கம் சரியா, இதற்கு யார்கள் காரணங்கள் என்பதை நம்ம தற்போது பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்பாக, ஆனால் நாங்கள் பிற திராவிட மாடல் ஆட்சியில் மிக சிறப்பாக எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்க மா சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் அங்கங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் சோதனை செய்வார்கள், அதிரடியாக சோதனை செய்வார்கள். வீடியோஸ்லாம் ஒரு பார்ப்போம். நம்ம சோதனை மட்டும் தான் செய்கிறார்கள். ஆனால் அதோட தீர்வு கிடைக்கிறதா என்பது தெரியவில்லை. இல்லை அதற்கெல்லாம் காரணம் என்னோடு சொன்னால், அதுக்கூடிய பணியாற்றக்கூடிய மருத்துவர்களோ செவிலியர்களோ அவர்களுடைய தேவையான ஊதியங்களை பேர் கொடுக்குறாங்களா, இல்லை அவர் கண்காணிக்கப்படுகிறார்களா, இல்லை அங்கே சரியான வ வைத்திய பார்க்கும் முறைகள் எல்லா உபகரணங்களும் இருக்கிறதா, இல்லை எல்லா மருத்துவர்களும் சரியான நேர காலகட்டத்தில் வருகிறார்களா, பேஷண்ட்டுகள் குறைபாடுகள் இருக்கிறதா, இதையெல்லாம் முன்பே அது சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு துறைக்கு தலைமை இருப்பாங்க. அதன் மூலம் கண்காணித்து தீர்வை கொடுக்க வேண்டிய இந்த அரசு தான் ஆங்காங்கே செல்வது, சோதனை போல் செய்வது, ஒரு நடவடிக்கை போது தற்கு தங்களை வந்து ஒரு சிறப்பாக நடந்து காட்டிக்கொள்வதற்கான முயற்சிக்கின்ற அரசு. ஆனால் தொடர்ந்து இந்த ஆட்சியில் தான் ஏராளமான செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது இவங்க மா சுப்பிரமணிய அவர்கள் தான் தொடர்ந்து அங்கே சோதனை செய்வதாக வருகிறது. ஆனாலும் ஆனால் இது சரியான தீர்வு எட்டப்படவில்லை இந்த காணொலி மூலம் தெரிந்து கொள்கிறது. என்ன கால காலநிலை நம்ம கடைசியாக போடுறோம், அதை பாருங்கள். அது நடந்த சம்பவம் என்ன கேட்டீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் ஒரு அரசு மருத்துவமனையில் நம்ம இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் போகணும், காசு இல்லாதவங்க தான், எளிமையான மக்கள் தான் அங்கே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வராங்க, வைத்தியம் பக்கம் வராங்க. அங்கே வராங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா கேட்குறான். எல்லா ஃபெசிலிட்டிஸும் அங்கே வச்சுருப்பாங்க. டிவி இருக்கும், உணவுகள் அது கூடிய அதுக்கு ஏற்ற சாப்பாடு, பாத்ரூம் வசதிகள் எல்லா வசதியும் கொடுத்து தான் பல லட்சம் வாங்குறான். அது இருக்கப்பட்டவர்களுக்கு போகிறாங்க. இல்லாதவற்றவர்கள் மருத்துவ இங்கே வர நோக்கம் என்ன உங்களுக்கு எல்லாம் தெரிந்து தெரியும். அந்த வகையில் ஒரு செவிலியை பேசி காணொலி மிக வயலாக எனக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அங்கே பிரசவ வார்டிலே பிரசவ பிறகு அங்கே ஒரு துணிமணிகள்லாம் ரத்தக்கரையாக இருக்கும், தேவைப்பட்டெல்லாம் இருக்கும். அதை வந்து ப நாங்கள் துணி துவைச்சி கொடுத்ததற்கு வந்து காசை வந்து அந்த நர்ஸு கேட்டிருக்காங்க. அதை அந்த பேஷண்ட் அவருடைய உறவினர்கள்லாம் வீடியோ எடுத்து வெளியே பண்ண சமூக ஊடகத்தில் அங்கே பரவிட்டது. ஆனால் இதுக்கான செய்திகள் திரும்ப திருப்பி நாளைக்கு ஏதாவது ஏதாச்சும் வந்தாலும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் எடுக்கலாம். அவங்க கேட்டது என்னென்னா, எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு கொடுங்க துவைச்சி தரேன்னு இருக்காங்க. எதுக்கு இவங்க எதுக்குமா ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு எதுக்கு கேட்குறீங்க கேட்டோன்னே, கையெல்லாம் காலாக துவைக்கிறோம், இங்கே என்ன வாஷிங் மிஷினாக இருக்குது துவைச்சி கொடுக்குறோம், நாங்கள் செவிலியர் பதினஞ்சாயிரம் சம்பளம் தராங்க, அப்படின்னு சொல்லிட்டு அந்த செவிலியர் கூறியது செவிலியர் சாதகமாக பதிவுகளும் பார்க்க முடிகிறது. செவிலியர் கூறிய எதிராகவும் ஏமா இதெல்லாம் ஒரு பொழப்பா, வாங்குற சம்பளம் பத்தாத இதோட காசு கேட்குறாங்கன்றாங்க. ஆனால் அவங்க கூறிய உண்மை பின்னணி என்ன, அது சரியா தவறா என்பதை நாங்கள் சொல்கிறேன். இல்லை நீங்களும் அதுக்கான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள உங்களுக்கான நீங்கள் என்ன என்ன மாதிரி நினைக்கிறீங்க என்பதை நீங்கள் கமெண்ட்களை பதிவிடுங்க. அதாவது அரசு துறை பிரைவேட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, அந்த பேஷண்ட்லேருந்து நம்ம தேவை இழு மேலே படுற ட்ரெஸ்ஸுலேருந்து ஜாக்கெட் போடுறாங்க, அதுலேருந்து அந்த பேஷண்ட் படுக்கிற பெட்டு, ஒரு பிளாங்கெட்டு, அந்த பெட்டை வாஷ் பண்ணுற துணி, பில்லோ, எல்லாத்துக்கான கவர் எல்லாமே என்ன செய்வாங்கனாக்கா, ஒரு ஒரு பேஷண்ட்டை வந்து அட்மிட் ஆகிறாங்கன்னா த்ரீ டேஸ் முடிச்சுனாக்கா எடுத்து பேக்கப் பண்ணி வச்சுருவாங்க துவைக்கிறதுக்கு. வேற ஒரு துணி பேக் பண்ணுவாங்க. இவங்களாம் துணியை கலெக்ட் பண்ணி எல்லாம் வந்து அதுக்கு ஒரு வந்து டெண்டர் கொடுத்துருப்பாங்க. இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க எங்கே வாஷிங் பண்ணுற இடத்துக்கு வந்து சலவை தொழிலை கொடுத்து அவங்க வாஷ் பண்ணி புதுசாக தான் வந்து வச்சுப்பாங்க. அதே முறையில் அரசு முறை ஏன் இல்லை? இது ஒரு ந நர்ஸு படிச்சுட்டு அவங்க பெண்களுக்கு வைத்தியமாக வந்திருக்காங்களா, துணை துணையாக துணையாக மருத்துவ துணையாக பணியாக வந்திருக்காங்களா, அவங்க துணி துவைக்க வந்திருக்காங்களா? அவங்க அவங்க கேட்பு சரியாக தானே இருக்கிறது. இந்த இது இதெல்லாம் செய்ய வேண்டியது யார்? அரசு நிர்வாகம் தானே. இது கண் கண்காணிக்கிறது யார்? இது போன்ற நடைமுறை இல்லை இல்லாதது எதிர் என்ன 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 காரணம்? இப்படி தான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இருக்கும். அந்த நர்ஸை நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆயிரம் ரூபா காசு கேட்கறது, எளிய மக்களுக்கு காசு கேட்கறது தப்பு தான். காசு கேட்கறது ஹாஸ்பிட்டல் இலவச ஹாஸ்பிட்டல் காசு கேட்கறது தப்பு தான். இது கேட்பதற்கான தூண்டப்படுவதற்கு காரணம் என்ன? அந்த அரசு நிர்வாகம் தான் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. துணி துவைக்கிறதுக்கு ஒரு வாஷிங் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை இப்போ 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 இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா இப்போ எத்தனை எத்தனை ஹாஸ்பிட்டல் எத்தனை எவ்வளோ இந்த இடத்துல இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கிறது அப்படின்னு யாருக்கு தெரியும் நம்மளுக்கு? அப்போ அப்போ அவங்களோட கேள்வி வந்து நர்ஸுக்கு எடுத்த கேள்வி நியாயமாக தான் இருக்கிறது. துணி அவங்களை எப்படி துவைக்கலாம்னு நம்ம கேள்வி கேட்குறோம். நம்ம வந்து தூச்சி போட முடியாதா? இதெல்லாம் ஒரு குழப்பம்னு கேட்குறோம். நம்ம நம்ம வீட்டில் துணி நம்ம துவைக்கிறதுக்கே முடியல. நம்ம இன்னொருத்தவங்க துணியை வந்து அவங்க நர்ஸு துவைச்சி போடுவாங்களா? அதை எப்படி துவைக்க முடியும்? அதுக்கான அமைப்புகளையும் இந்த வாஷிங் மிஷினை வாங்கி கொடுக்கலாம். அதுக்குள்ள துணி இல்லை ஒரு ஒரு மருத்துவத்துறையிலும் துணி துவைக்கிறதுக்கு இல்லை அங்கே க்ளீன் பண்ணுறாங்க இடத்துக்கு ஆள் வச்சுக்கிற மாதிரி அதுக்கு ஒரு துணி வச்சு அவங்களுக்கான மிஷினை வாங்கி கொடுத்து தேவையான பவுடரில் வாங்கி கொடுத்து அதுக்கான அவங்க சரியாக ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு ஏரியாவை பயன்படுத்தி அது போன்ற முறைகளை அனுமதி கொடுக்க வேண்டிய அரசு தான் இது. இந்த நர்ஸு கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். நர்ஸு வந்து நம்ம நியாயப்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டாக்கனாக்கா இது காசு இது ஒரு வைரலாக போயிடுவாங்க. எல்லாரும் என்ன நடந்தது சம்பவம் நடந்தது உள்ளே தெரியாமல் மேல் பார்க்க பார்க்கும்போது இவங்க இந்த இந்த ஹாஸ்பிட்டலில் போனால் இப்படி தான் காசு வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து அவங்க மேலோட நர்ஸு மேலே புகுத்த பார்க்குறாங்க. ஆனால் வந்து அவங்க காசு கேட்டது தவறு. இந்த கேட்கறதுக்கு காரணமே இவங்க தான் காரணம், அரசு தான் சரியில்லை என்பதை நம்ம இந்த காணொலி மூலம் நம்ம பார்க்கலாம். அந்த காணொலி சீர்காணி நான் பின்னாடி போடுறேன். இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களோட நீங்கள் என்ன நினைக்கிறீங்களாங்கிறது என்பதை கீழே பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
நாங்க வாங்குற எவ்வளவு பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு கூலி வேலைக்கு போனா கூட எவனுக்கும் நம்ம கை கட்டியோ பதில் சொல்லிட்டு அவசியம் கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு.
குடிச்சாகணும்.
பாரு, எவ்வளவு ஒரு பிளட் சொல்றேன், ஒரு பிளட்ட அவ்வளவு அலசு அலசுறதுல எங்களுக்கு அந்த பிளட் அலசுறதுக்கு அந்த அடிக்கிற வெயிலுக்கும் எங்களால அந்த மழை அப்படியே ஒரு மாதிரி உடம்பே கேர் ஆயிடும்.
நான் ஏன் பதக்கிட்டுன்னு பாக்கணும்?
வாஷிங் மிஷின் அந்த இருந்ததுன்னா அதை பாதி போட்டோம்னா அது மட்டும் அதை அடிச்சு கிடக்கும். எல்லாமே நாங்க கையால தான் துவைச்சோம்.
ஏன் கவர்மெண்ட்ல கொடுக்கலையா மிஷின்?
கவர்மெண்ட்ல நாம நினைக்கிறோம் கவர்மெண்ட் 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 எது தருவோம்? ஒண்ணும் பாதியமா கொடுப்பான். ஒரு பொருளை கொடுத்தானா ஒரு பொருள் கொடுக்க மாட்டான், ஒரு பொருளை கொடுத்தானா ஒரு பொருள் கொடுக்க மாட்டான்.